ஹாப்பி மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விளாக் தான் பார்க்க போகிறோம்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் அதுக்கப்புறம் கத்திரிக்காய் பஜ்ஜி, அதாவது கத்திரிக்காய் கடையில்னு கூட சொல்லுவாங்க. கத்திரிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, வரமிளகா, அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா வேக வச்சு கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதான். அப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு குட்டீஸ்க்கு டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி வந்து ரெட் கலர் அவல் தாளித்து கொடுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி தாளித்து வச்சுருக்கேன். அப்புறம் மதியம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் ரைஸ் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மஷ்ரூம் பிரியாணி செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பச்சை பட்டாணி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது, அதனால் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோம்பு, ஒரு பட்டை, மூணு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ரோஸ் இதழ்கள், கடல் பாசி, மராட்டி மொக்கு, இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன், கொஞ்சமாக நெய் விட்டுருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து கோசாப்பழ சீசனுங்க, சம்மருங்கனால வாங்கி வச்சுக்க. மதியானம் கட் பண்ணி ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதான். நெய்யும் உருகிடுச்சு. இப்போ தாளிக்கிறதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். ஸோ இந்த டிஷ் பார்த்திங்க எங்களோட ஃபேவரட், குட்டீஸ்க்கு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ரெசிபி ஒரு பிரியாணி. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றி செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சு பெரிய வெங்காயம் ரெண்டு ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆயிலே நல்லா வதங்கட்டும். சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மஷ்ரூம் கிரேவி வேணும். ஒயிட் ரைஸ் வைக்கிறனால மஷ்ரூம் கிரேவி வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு இங்கே கடாய் வச்சுருக்கேன். ஆயில் ஊ ஆயில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு அரை பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். தாளிச்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சைட் பை சைட் செய்யும் போது நம்ம கடகடன்ட்டு ஒர்க்கு முடிஞ்சிடும். ஸோ வ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். பிரியாணிக்கும் இந்த மஷ்ரூம் கிரேவிக்கும் வந்து தக்காளி வந்து நான் அரைச்சி தான் ஊற்றுவேன். ஏன்னா குட்டீஸ் வந்து தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அரைச்சி ஊற்றும் போது நல்லா கிரேவியாக இருந்தால் நல்லா திக் கிரேவியாக கிடைக்கும். பிரியாணிக்கு நான் எப்பயுமே அரைச்சி தான் ஊற்றுவேங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. இங்கே பாருங்கள், மஷ்ரூம் கிரேவிக்கு ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம் ஆயில்லையே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச வந்து தக்காளி வந்து நான் ஒட்டுக்கா அரைச்சி நீங்கள் ரெண்டு தக்காளி இதுக்கு தேவைப்படும். ரெண்டு தக்காளி நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லாட்டினா அரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைக்கும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அது ஆனியன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக வந்தால் தான் பிரியாணி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக வரும். வெஜ்ஜாக இருந்தாலும் நான்வெஜ்ஜாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நான் செய்வேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி இலை, அப்புறம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதெல்லாம் ஆட் பண்ணணும். ஆயிலே வதக்கும் போது இதோட ஃப்ளேவரும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் இந்த டைமில் நான் வந்து இதை ஆட் பண்ணுறேன்.
பாருங்கள், ஆயிலே வதங்கும் போது நல்லா ஃப்ளேவர் வந்து புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கிரேவிக்கு வந்து தக்காளி ஊற்றிருக்கேன், அதை நல்லா வதக்கி விட்டுறலாம். பாரு, பிரி பிரியாணியில் வந்து கொத்தமல்லி புதினாலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து அரைச்சி வச்ச ஒரு நாலு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து மசாலா ஐட்டம் ஒன்று ஒன்றா போட்டுடலாங்க. நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், அப்புறம் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், அப்புறம் கறி மசால் தூள் ஆட் பண்ணிக்கிறேன், மஞ்சள் தூள், அப்புறம் கொஞ்சம் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ அங்கே ம பிரியாணியில் போட்டது இங்கே மஷ்ரூம் கிரேவிக்கும் சைட் பை சைடு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கல்லுப்பு இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது நல்லா கரையும். ஸோ அதனால் இந்த டைமில் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இதுலேயும் கொஞ்சம் கல் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன் கிரேவிலையும். ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஆயிலில் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது நல்லா ஆயில் பிரிஞ்சு வரும் பிரியாணிக்கு, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நான்வெஜ்ஜாக இருந்தால் நான்வெஜ் போட்டுக்கலாம். அதே போல் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வெஜ்ஜுங்கிறனால ஆட் பண்ணல. அதே போல் கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், தனியாத்தூள், அப்புறம் கறி மசாலா தூள், அப்புறம் சிக்கன் மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன், ஜீரகத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மிளகுத்தூள் வந்து நான் லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணேன். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை லாஸ்ட்டாகவும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மஷ்ரூம்க்கு பெப்பர் போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை பெப்பர் வேணாம் அப்படின்னாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சார அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள், பிரியாணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா காற்று வேறு நல்லா வருதுங்க, அதனால் வீடியோ எடுக்கவே முடியல. சைடில் வந்து மீல் மேக்கருக்காக சுடு தண்ணி வச்சுருக்கேன், மீல் மேக்கர் போடுறதுக்காக. கிரேவி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் மசாலாலாம் மஷ்ரூமில் இறங்கும். அப்புறம் கொஞ்சம் எவ்வளோ அளவுக்கு தண்ணி வேணுமோ அந் இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மஷ்ரூம் வந்து டக்குன்னு வெந்துடும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ பிரியாணியில் பாருங்கள், மசாலா நல்லா சுருண்டு ஆயில் வெளியே வெளியே வர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் நான்வெஜ்ஜாக இருந்தால் நான்வெஜ் ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து மஷ்ரூம்ங்கிற அதே போல் வெஜிடபிள் பிரியாணினாலும் இந்த டைமில் வெஜிடபிள் ஆட் பண்ணிக்குவேன். நான் வந்து இந்த மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வெந்துருனால நான் மஷ்ரூம் ஆட் பண்ணல. இங்கே பாருங்கள், சுடு தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்புறம் தேங்காய் வந்து தேவையான அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், ஆயில் நல்லா பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து இப்போ ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு பதிலாக ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் ஒரு டம்ளர் வந்து நார்மல் தண்ணியும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் அது மாதிரி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் மீல் மேக்கரை நல்லா த்ரீ ஃபோர் டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பிரியாணியில் வந்து மீல் மேக்கர் ஆட் பண்ணிடலாம். ஸோ குழஞ்சிரும் மஷ்ரூம், அதனால தான் இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். பச்சை பட்டாணி சீக்கிரம் வெந்துடும். ஸோ அதனால் பச்சை பட்டாணி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுறேன். ஸோ மீல் மேக்கர் ஆட் பண்ணியிருக்கோம், பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சேஃபில் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த டைப்பில் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து நீங்கள் சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ ரைஸை போட்டுற வேண்டியதை நல்லா வாஷ் பண்ணி வச்ச ரைஸை வந்து ஆட் பண்ணிடலாம். ரைஸை ஆட் பண்ணிவிட்டு மேலே வந்து கறி மசால் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் புதினா ஆட் பண்ணி கொஞ்சம் நெய் வேணால் நெய் நெய் மேலே ஊற்றிட்டு நீங்கள் குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், மஷ்ரூம் கிரேவி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து தேங்காய் அரைச்சி நான் வந்து ஊற்றிருக்கேன். அப்போ தான் கிரேவி நல்லா வரும். ஸோ அதுக்காக தான். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க. நான் மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் நிறையா இருந்து ஸோ அதை வந்து கிரேவியில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம் கிரேவியில் மீல் மேக்கரும் வந்து இந்த டைமில் ஆட் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருந்தது பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் வந்து கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சாதத்துக்கு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே இது ஆப்டாக இருக்குங்க. அப்புறம் சைடில் வந்து ரசம் வச்சு முடிச்சாச்சு. ரிலாக்ஸாக வந்து உட்காந்தியாச்சு. குட்டீஸும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை வாங்கியிருந்தேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்து மொட்டை மாடியில் போயிட்டு காய வச்சிட வேண்டியதான். இந்த ஒர்க்கு இருக்குது. ஸோ நான் காய வைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரைஸ் பேகை பேகை வந்து நல்லா க கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதை தான் இந்த மாதிரி காய வைக்கிறதுக்குலாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ நல்லா வெயில் அடிக்குதுங்க. ஸோ ஒரு நாள் காஞ்சாவே நல்லா காஞ்சிரும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு வந்து நான் நிலாவை வந்து வீடியோ எடுத்திருந்தேன். ஷார்ட்ஸாகவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணும் அப்படின்னா நீங்கள் சாங்ஸோடு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அதுவும் ஈவினிங் டைமில் இப்போலாம் ரொம்ப காற்று, ஒரு சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காற்று அடிக்குதுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ அதனால் பௌர்ணமி அன்னைக்கு காற்றோட நிலா மரத்தோட சைடில் தெரியும் போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது.
இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி.